ஒரு பழமையான கோயிலை தேடி தான் இன்னைக்கு நம்மளோட பயணம் தொடரப்போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் புதுசாக ஏதாவது ஒன்று தெரிஞ்சுப்போம். புதஞ்சு போய்கிட்டு இருக்க தமிழர்களுடைய வரலாறு கலையையும் வெளியே கொண்டு வர்றது தான் நம்ம வீடியோவோட நோக்கமே. அந்த வகையில் ஒரு நடு காட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கோயில், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில், எக்கச்சக்க கல்வெட்டுக்கள் நிறைஞ்ச ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு தேடி பயணப்பட போகிறோம். வாங்க, புதுசாக ஒரு விஷயத்தை தேடி பயணிக்கலாம்.
வச்சிருந்துருக்காங்க. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு இது யாரோட பள்ளிப்படையாக இருக்குமா? பயங்கரமான ஒரு கோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏதாச்சும் தெரியுதா? இதுக்குள்ள என்ன இருக்கு? ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சுடா.
கிடந்துச்சு, அங்கே அங்கிட்டு கிடந்துச்சு.
பீஸ்ரா. ஆ
அது வந்து இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்கும். இதே கண்டுபிடிக்க பிறகு இதாயிருச்சு.
ஆமாம்,
டேமேஜ் ஆயிடுச்சு அவங்களால. பார்த்து.
ரெண்டு பேரும் வணங்குற மாதிரி இருக்கீங்க பாருங்க. சிவ
தூரத்துல ஒரு அம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருந்ததை நாங்க பார்த்தோம். சரி, அவங்கள்ட்ட போய் கேட்டா இதை பத்தி ஏதாவது தெரியுமான்னு அங்க பக்கத்துல போய் கேட்டோம்.
அங்கே இருக்கீங்களா? நம்ம கோயிலை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
ஏன் இங்கே தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
இங்க இப்போ இந்த பெரிய மனுஷன் இருக்கா, அவங்கள கேட்டா தெரியும்.
சரி, உங்களுக்கு என்ன தெரியும் இது? அது யாராச்சும் வந்து அங்கே ரிலீஸ் பண்ணாங்களா சாமி கும்பிட்டு?
வருவாங்களாம், வந்து சூடம் பொருத்துவாங்களாம், சட்டி பொருத்தி வைப்பாங்களாம், போயிடுவாங்களாம்.
ஆ யாரு?
யாருன்னு தெரியல, வருவாங்களாம், சாமி கும்பிட்டு போவாங்களாம்.
ஆ ஆ ம் யாருன்னு தெரியாமல் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
இந்த அங்கே ஒரு அம்மா இருக்குது, அவங்கள என்ன கொஞ்சம் காண்டி இதுலயே போகணும், அந்த மரத்தை பார்த்துக்கிட்டே போகணும்.
ஆ ஆ அந்த மரத்துக்கிட்ட தான் இருக்கா?
இதுலயே போனா ஆ சிவனா அங்கேயும் இருக்கான், அங்கே ஒரு லக்கில் இருக்குங்கிறாங்க.
ஆ அண்ணி அங்கே ஒன்று இருக்குன்றாங்களா?
ஆ அது எனக்கு தெரியாது.
ஆ
இங்கனையும் சிவன் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஏதாச்சும் இங்கே?
ரெண்டு மூணு இடத்துல இருக்கான்.
ஆ ஆ
இதெல்லாம் ரொம்ப புதையா இருந்துச்சு முன்னாடி, யாருமே வர முடியாது.
ஆ
ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் இதுல வந்துக்கிட்டு இங்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
நான் அங்கிட்டு ஒரு குளத்த பக்கம் ஓட்டிட்டு போவேன். இங்கே மழை பெஞ்சு தண்ணி கிடக்கும்.
ம்
இப்போதான் நானும் ஒரு நாலஞ்சு நாளாக அங்கிட்டு விரட்டிக்கிட்டு வர்றேன்.
நாங்கள் எனக்கு வழி தெரியாமல்
அந்த சைடில் வந்து ஃபுல்லாக போயாச்சு. இங்கே ரோடும் கிடையாது, ஃபுல்லாக இது வழியாக தான் வந்துருக்காங்க.
ஆமா, இது மொதல் ரோடு அறந்துச்சு, மண்ணு போறதுக்காண்டி வச்சிருந்தாங்க.
ஆ
இப்போ அடைச்சுக்கிட்டாங்க பாதை.
ம் அப்போ இப்போ வர முடியாது, யாராலையும் வண்டியிலலாம் வந்து பார்க்க முடியாது.
ஆஹா, வண்டி வரணும்னா இந்த இதுல வரலாம்.
ஆ
அந்த வங்கல அங்கே ஒரு மரம் தெரியுதுல்ல, அந்த மரம், ஆ அந்த மரம் வரைக்கும் வரலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த சைடில் நம்ம இப்போ இப்படியே போகணுமா?
ஆ, நடந்து தான் போகணும்.
அந்த பாட்டி எங்கே இருக்காங்க?
இது அங்கே மரத்துக்கிட்ட இருக்கா, வாங்க கூட்டி போகிறேன்.
ஆ நீங்கள் இந்த ஊர் தானாக்கா?
ஆ, இந்த ஊர் தான் மலம்பட்டி.
இந்த ஊரோட பேர் என்ன? ம் ம்
இது கோயில் வந்து சரியாக தான் இருக்குது. இந்த கோயில்
இந்த கோயில் இவ்வளோ கஷ்டமா இருக்கு உள்ள வர்றதுக்கு, எப்படி யாராவது சாமி கும்பிட்றாங்களா?
கும்பிட்றாங்க.
அது பாதியில் அதில் வரலாமையா?
ஆ எல்லா சைட்லயுமே வேலியை அடைச்சிட்டாங்களே, எப்படி உள்ள வர்றது?
இந்த வண்டியில் அங்கே
இங்க ஒருத்தர் ஆடு இன்னொருத்தர் மேய்ச்சிட்டு இருந்தார், ஒரு ஐயா அங்க மேய்ச்சிட்டு இருந்தாரு. நம்ம அவர்கிட்ட போய் கேட்டோம்.
ம் ம்
அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த ஒரு புண்ணு செடி மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் நாங்க உள்ள போயாச்சு. இந்த கோயிலுக்குள்ள நீங்க ஏதாச்சும் பாத்திருக்கீங்களா பழைய காலத்து?
எனக்கு தெரியாது, நாங்களாம் இப்போ
பழைய காலத்தில் உள்ளவங்களாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
நாங்கள் இப்போ உள்ளவங்க இப்போ இருக்கிறத பார்த்துருக்கோம் கோயிலை.
இருக்கிறத தெரிஞ்சதை சொல்லுவா.
ஆமாம்.
ஆ அங்க என்ன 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 கோயில் இருக்குங்க?
ம்,
எப்பா நாங்கள் வந்து கிறிஸ்டின், இந்து கிடையாது.
ம் ம்
என்ன கோயில்னா எங்களுக்கு என்ன தெரியும்?
நான் கிறிஸ்டின், அவர் இந்து.
ஆ ஆ அப்புறம் அவங்க நம்ம போய் கேட்டால் என்ன தெரியும்?
இது வந்து கிறிஸ்டின் முக்கியம் அந்த மாதிரி நம்ம அந்த இதுல போல. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆய இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வரலாறு சம்பந்தப்பட்டது.
சாமியை பத்தி என்ன
நாள் தான் சர்ச்சில் போயெல்லாம் சாமி கும்பிடுவேன். பட் இருந்தாலும் நான் சொல்றது என்னன்னா, இது அந்த இதுவா இதுவான்றதெல்லாம் இல்லை. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு இடம் இங்க இருக்குதுன்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இங்க இருந்திருக்கும்.
இப்போ இருந்திருக்கும்.
இருந்தனாலதான் ஒரு கோயில் வந்து சாதாரணமா உருவாறது கிடையாது. இப்ப நம்ம எப்படி வேளாங்கண்ணி வந்து ஒரு
அதில் எ அதில் எழுதி எல்லாம் இருக்கே, அந்த எழுத்தெல்லாம் யாராலையும் படிக்க முடியல.
ஆஹ்
அங்கே எழுதியிருக்கேன் அந்த கோயிலில்.
நீங்க போய் படிங்க.
இல்ல அதை வந்து எழுதி போய் பா பாக்குறோம் அது என்ன எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு.
ம் நான் வந்து என்ன கூட்டிட்டு போனேன்ல
ம்
ம், கிளம்ப வர்றாங்கன்னா நம்ம நாலு மணி போலலாம் இங்கிட்டு போயிடுவோம்.
செவிய. ம்
ம்
அவங்க வந்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஆ
ஆனால் நிறைய பேர் வந்து கும்பிட்டுருக்காங்க.
ம்
வெள்ளி செவ்வாய்க்கு எப்போ வேணாலும் வந்து சாமி கும்பிட்டு போவாங்களாம்.
கும்பிட்டுருக்காங்க.
போட்டு போதையில நம்ம அவங்க அங்கிட்டு வந்துட்டு போகிறத நம்ம பார்த்துக்கிட்டே வா இருக்க முடியும்.
ம்
ம் இது எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரமா இங்கேருந்து?
அவங்க வாங்க என் சாமியை நான் காட்டுறேன்.
இந்த காமிச்சு பார்த்தேன்.
வாங்க வாங்க.
அங்கே தெற்க ஒரு சிவன் கோயில் இப்போ கட்டுறாங்க.
கைஸ், ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தேடி தான் நம்ம இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு உதவி செய்கிறதுக்காக அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லி காட்டுறதுக்காக மூணு அக்காங்க வராங்க. பட் அவங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்த பற்றியும், இப்போ இந்த இடத்துல என்ன இருந்தது, யார் என்ன பண்ணது, இதோட வரலாறு அப்படின்றத பற்றி வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, யாரோ சில பேர் வருவாங்க, இந்த இடத்துல சூடம் ஏற்றுவாங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இப்போ அவங்க காட்டுற ரூட் கூட கரெக்டாக என்னன்னு தெரில. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடம் அங்கே ஒரு முள்ளும் புதர் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த இடத்துக்கு கீழே தான் இப்போ நம்ம போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கலாம்.
இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரே காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகணும். அந்த இடத்துல தான் வந்து நம்ம தேடி வந்த ஒரு பழமையான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ரொம்பவே முள்ளுங்கக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் தான் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம். உண்மையாலுமே ரொம்ப அமேசிங்காக இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை வரவேற்க ஒரு நந்தி சிலை இருக்குது. உண்மையாகவே வெளியிலேருந்து பார்த்தா இங்கே இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி யாராலையும் நம்ப முடியாது. பக்கத்தில் பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு லிங்கம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கல்வெட்டுக்கள் பொதிக்கப்பட்டிருக்கு. வித்தியாசமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு லிங்கம். அதுவும் இல்லாமல் ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கு வைக்கிறதுக்கான மாடமெல்லாம் இருக்குது. எல்லா கற்கள்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா கல்வெட்டுக்கள் எல்லா கல்லையும் இங்கே இருக்க கல்லில் பாருங்கள், எல்லா கற்கள்லேயுமே கல்வெட்டுக்கள் பதிக்கப்பட்டிருக்கு. லிங்கத்துக்கு நேராக எதிர்த்தாப்புல இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து கோயிலாக இருந்திருக்கும். கோயில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிதவடைச்ச நிலையில தான் இருக்குது. நமக்கு இது ஒரு கோயில் மாதிரியே தெரியல. இந்த கோயிலை சுற்றி, அதாவது இந்த இடத்த சுற்றி சிதவடைஞ்சிருக்க இடத்துல சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிலைகள் இந்த மாதிரி உடஞ்சி போன மாதிரி இருக்குது. இது ஏதோ ஆட்டுக்கல் மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. டோட்டலாக நம்ம எல்லாத்தையுமே இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாகவே பார்க்கலாம். எல்லா கற்கள்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கல்வெட்டுக்கள், அதாவது ஒரு கோயில் போனோம்னா கல்வெட்டுக்கள் அப்படின்றது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் இருக்க எல்லா கற்கள்லேயுமே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள், நிறைய கல்வெட்டுக்கள் நிறைஞ்சிருக்கு. கைஸ் இங்கே வாங்க, இங்கே இதை பாருங்களேன். இது என்னன்னு சொல்லி சரியாக தெரில. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு புத்தர் அமர்ந்திருக்க மாதிரி இருக்குது. இந்த சரௌண்டிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுற்றி இவ்வளோ பெருசும் ஒரு பழமையான ஒரு கோயில், மிகப்பெரிய ஒரு கோயில் இந்த இடத்துல இருந்திருக்கு. இதை எப்படி நம்ம பராமரிக்காமல் விட்டோம், எப்படி இதை இந்த அளவுக்கு அழிவின் விளிம்புக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரில. பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடமும் இங்கே பாருங்கள், அந்த இடத்துலேருந்து ஸ்டார்டிங் ஆகி இந்த இடங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலோட எச்சங்கள், கற்கள் எல்லாமே அங்கங்கே சிதறி போய் கிடக்குது. எல்லா கற்கள்லையுமே மேக்ஸிமம் கல்வெட்டுக்கள் இருக்குது. ஆனால் அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றது தான் தெரில. நமக்கு கல்வெட்டுக்கள் படிக்க தெரியாது. படிக்க தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்து இந்த கோயிலோட வரலாறு, இது இந்த கோயிலை யார் கட்டினது, எந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்றத இந்த கல்வெட்டுக்கள் மூலியமாக கொஞ்சம் தெரிஞ்சு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்பவே அற்புதமான ஒரு கோயில் அமைப்பு இந்த இடத்துல இருந்திருக்கு. என்ன சொல்கிறதுனே தெரில, எப்படி இதை இந்த அளவுக்கு விட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரில.
கைஸ், அந்த இடத்துல பாருங்களேன், ஏதோ ஒன்று புதஞ்ச நிலமையில இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, அது என்னன்னு சொல்லி முத போய் பார்ப்போம் வாங்க. என்னவா இருக்கும்? ஏதோ மண்ணுக்குள்ளே முக்கால்வாசி புதஞ்சிருக்கு, கொஞ்சமாக தான் தெரியுது. என்னன்னு சொல்லி போய் பக்கத்தில் போ. காய்ஸ், இங்கே பாருங்களேன், இது ஒரு சு அற்புதமான சிலை. ஆக்சுவலாக இது விஷ்ணுவா என்னன்னு சொல்லி தெரில. பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு பாம்பு புத்து மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் அமைப்பு இங்கே இருக்குது, இந்த சிலை வந்து எந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சிலையை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு தோணுது. இந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கால்வாசி உள்ளே புதஞ்சிருக்கு. உங்களுக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சிலை இவ்வளோ உள்ளே போயிருக்கிறத பார்த்தாக்கா இந்த கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் கீழே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த கோயிலோட மேல் பரப்பை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மீதி பரப்பு வந்து மீதி கோயில் வந்து இந்த மண்ணுக்கு கீழே கூட நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த கோயிலோட கட்டுமானம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கு மேலே இன்னொரு கல்லை வச்சு பின்னால் ஒரு கல்லை வச்சு இந்த கோயிலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே பாருங்களேன், ஒரு கல்லுக்கு மேலே ஒரு கல் இருக்குது, பின்னால் ஒரு கல் வச்சு அதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இதை ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஆட்டுக்கல் மாதிரி ஒரு இது கிடந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தா உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஐயோ என்னடா அது உள்ளக்குள்ளேருந்து என்னென்னமோ வருது. அதுக்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு இது மா கல் மாதிரி இருந்தது. இது எதுக்கு நீங்கள் கோயிலில் ஆட்டுக்கல் எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரில. கோயில்கள் பற்றி தெரிஞ்சவங்க இது என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல இருக்க சிலைகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நிறைய சிலைகள் இருந்திருக்கும். அது அங்கங்கே மாற்றி வைக்கப்பட்டிருக்கு, அதையும் பார்க்கலாம். இந்த தூணில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யானை, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி சில சிற்பங்களும் செதுக்கியிருக்காங்க. கீழே கிடக்கிற கல்லை மட்டும் இல்லாமல் இங்கே நிற்கிற எல்லா கற்கள்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா கற்கள்லையுமே மேக்ஸிமம் ஆஃப் கற்களில் வந்து கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இப்போ சேதம் அடைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட சீக்கிரமாக பார்த்துக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் இந்த கோயில் இந்த இடத்துல இருந்ததற்கான தடமே இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
எல்லா கோயில்கள்லையுமே நம்ம பார்த்துருக்கோம். மேலே பார்த்தோம்னாக்கா அந்த விமானம்னு சொல்லி ஒன்று இருக்கும் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலில் காணோம். கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயிலை விட அந்த விமானத்துக்கான கல் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம சுற்றி பார்த்துட்டோம் அந்த மாதிரி ரவுண்டாவோ ஸ்கொயராகவோ எந்த இடத்துலையும் அந்த கல் அப்படின்றது இல்லை. மேபி இந்த கலசங்களெல்லாம் ஒரு காலத்தில் காணாமல் போச்சு பாருங்கள். அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் இந்த கோயிலோட கலசம் அந்த விமானம் அப்படின்றது சூறையாடப்பட்டிருக்கலாம். கைஸ், உங்களுக்கே நல்லா தெரியும், பலதரப்பட்ட படையெடுப்புகள் அப்போ நம்மளுடைய மன்னர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோயில்களில் தான் நிறைய பொக்கிஷங்கள், தங்கங்கள் எல்லாமே வச்சுருந்துருப்பாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோயில்கள்லேயுமே நிறைய ஆபரணங்கள், தங்கங்கள் அப்படின்றது இருந்திருக்கும். நிறைய நிறைய பேர், அதாவது வெளிநாட்டு படையெடுப்புகள் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் கூட இந்த கோயில் வந்து சேதமடைஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த கல்வெட்டுக்கள்லாம் என்ன சொல்லுது? ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா சின்ன கல்வெட்டு இருக்கும். இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு சுற்றி எல்லா இடங்களுமே வந்து கல்வெட்டாக தான் இருக்குது. ரொம்ப புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த கோயில். அதுவும் இல்லாமல் ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னும் போதே ரொம்பவே அமானுஷ்யமாக தான் இருக்குது. இந்த இடத்துல என்ன இருந்திருக்கும்னு. கண்டிப்பாக கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த கற்களில் எல்லாத்துலேயுமே கல்வெட்டுக்கள் இருக்கனால இந்த கல்வெட்டுக்கள் என்ன சொல்லுது, இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்றது கல்வெட்டை படித்து சொன்னாங்கன்னா மட்டும்தான் நமக்கு உண்மையே தெரிய வரும். நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தோம் ஒரு சிலை எந்த அளவுக்கு புதஞ்சிருந்துச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு இந்த இடத்துல நிறையா மர்மங்களும் புதஞ்சு தான் இருக்கும். கைஸ், அங்கே என்னமோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோயில் இருக்க இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி ஒரு இடத்துல உள்ளூர் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க ஏதோ இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ஒரு சிவலிங்கத்துக்கான ஒரு இது இருந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உடஞ்சி போய் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து கோயிலோட எச்சங்கள் சுற்றி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த கோயிலை சுற்றி நிறைய சிலைகள், நிறைய இந்த மாதிரி சிற்பங்கள் எல்லாம் வந்து சிதறி போயிருக்கு.
தள்ள முடியாதுல்ல அது. ஆ இல்லை, செம்ம வெயிட்டாக இருக்கு. இது அப்படியே லொக்கேஷன் மார்க் பண்ணி எனக்கு இந்த இடத்த கரெக்டாக லொக்கேஷன் பண்ணி மார்க் பண்ணி.
மார்க் பண்ணி வச்சுங்க.
ஆ சரி.
ஸோ ஆக்சுவலாக இதை தேடி தான் இவ்வளோ நேரம் இதை தேடி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இவ்வளோ பூண்டு செடி. இந்த பூண்டு செடி கடையில் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இதை தேடி நம்மளை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். உங்கள் பேர்?
விஜய்.
விஜய். மணி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து இதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை தாண்டி நந்திலாம் கிடக்குதா?
இங்கிட்டு அந்த இதெல்லாம் கிடந்துச்சு, சின்ன சின்ன பீஸாக கிடந்துச்சு, அங்கே அங்கிட்டு கிடந்துச்சு.
பீஸ்ரா? ஆ
அது வந்து இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்கும். இதே கண்டுபிடிக்க பிறகு இதாயிருச்சு. அது எங்கே கிடக்குன்னு தெரில.
ஆமாம் ஆமாம். சரி வாங்க, நம்ம அந்த கோயிலுக்கு போகலாமா?
ஆ வாங்க.
ரொம்ப நன்றி. அப்புறமேட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து யாராவது வந்தாங்கன்னா அதை நம்ம எடுத்து அங்கே வச்சிடலாம்.
ஆ ஓகே.
மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்படி இப்படி வாங்க. ஆ அந்த பக்கத்து முள்ளாக இருக்கும்.
கைஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி ஒரு கோயிலை பார்த்தோம். அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இன்னொரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலை தான் நம்ம இப்போ தேடி போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு உள்ளூர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க தான் நமக்கு வழி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போனால் நம்ம இப்போ முன்னால் பார்த்த மாதிரியே பெரிய கோயிலாக இருக்கா என்னன்றது போய் பார்த்தா தான் தெரியும்.
இங்கே பாருங்க.
இந்த இடத்துல இவ்வளோ கோயில்கள் இருக்குது, இதை யாரும் எப்படி கவனிக்காமல் விட்டாங்க, யார் கண்ணுக்கு எப்படி தெரியாமல் போச்சு அப்படின்றதே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம், ஒரு தன்னந்தனியாக ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது. கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்தால் தான் இந்த சிவலிங்கம் அப்படின்றது ஒரு பிரதிஷ்டை பண்ணப்படும். இந்த இடத்துல வந்து சிவலிங்கம் மட்டும் இல்லை கைஸ், பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கோயில் இருந்ததுக்கான அமைப்பு ஃபுல்லாகவே இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்ணுக்குள்ளே புதஞ்சு போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க இங்கே மேலாப்பில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் கூட தெரியாமல் மண்ணுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுவரையும் நீங்கள் நிறைய இடத்துல வந்து கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழுதடைஞ்சு போய் பார்த்துருப்பீங்க, பாழடைஞ்சு போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் நானுமே இப்போ தான் பார்க்குறேன், ஒரு கோயில் மண்ணுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. அதை மீட்டெடுக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். இந்த இடத்த சுற்றி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு தூண்கள் ஒவ்வொரு கல்களும் வந்து புதஞ்சு போய்கிட்டு இருக்கு. கைஸ், இங்கே பாருங்கள், ஒரு வித்தியாசமான ஒரு கல், ஒரு சிவலிங்கத்தை ரெண்டு பேர் வணங்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி விஷயத்த நான் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன். அதுவும் எவ்வளோ பெரிய கல் தூணில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஆக்சுவலாக ஏதாவது ஒரு வீரக்கல்லா இல்லை என்ன அப்படின்னு சொல்லி தெரில. பட் அதுக்கு கீழே பாருங்கள், நிறையா கல்வெட்டுகள் பொதிக்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக வைக்கப்பட்டது, இந்த இடத்தோட பெருமை அப்படின்றதெல்லாம் வந்து மேபி இந்த கல்வெட்டில் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சிதவடைஞ்சு அழிஞ்சு போகிற நிலமையில தான் இருக்குது. ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்ன, இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றத நிறைய பேரால் தெரிஞ்சிக்க முடியும்.
ஃபுல்லாக அங்கே இருக்கு உள்ளே ஃபுல்லாக எல்லா கல்லும் அங்கிட்டு இது இதாயிருக்கு.
உள்ளையா? இங்க ஒரே இடத்துல வந்து இவ்வளோ இது வந்து கிடக்குதா? ஆச்சரியமா இருக்கு. கோயிலோட தூண் இது ஏதாவது பண்ண முடியுமா? குச்சி வச்சு.
இல்லைண்ணே, பெருசாக இருக்கு.
பெருசா இருக்கா? இல்லை இல்லை, இந்த தூண் பாருங்க எவ்வளோ பெருசா இங்கே கீழே கிடக்குதுன்ட்டு.
அங்கே ஒரு தூண்லாம் இருக்கு.
செருப்பு தான் போட்டு போனாங்க. இங்கே கோயில் இருந்திருக்குமா? இங்கே பாருங்க, சிங்கக்கல்லை வச்சு கட்டியிருக்காங்க.
ஆ
தூண் இருந்திருக்கு. இந்த கோயிலோட சின்ன தூண் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் போகுது கோயில்.
ஆ ஆமாண்ணா, அங்கே அதே மாதிரி அந்த அங்கே உள்ள மாதிரி இங்கே உள்ள லென்த்தாக ஆ
எங்கே பெருசாக லென்த்தாக இருந்திருக்கும். ஃப்ரீயாக கேட்கணும். ஃப்ரீயாக இது துளசி செடியா?
இல்லைண்ணா இல்லைண்ணா
ஆ, இதெல்லாம் ஃபுல்லாகவே அந்த பாருங்க, அது வரைக்கும் ஃபுல்லாகவே கோயிலோட இதுதான் கீழே கிடக்கு. இதை தாண்டி இதுக்குள்ளே எவ்வளோ சிலைகள் இந்த மண்ணுக்குள்ளே தூங்கிட்டு இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல கோயிலில் விளாண்ட, இங்கே பாருங்க, கோயிலில் விளாண்டுருக்காங்க. இதெல்லாம் விளாண்டது. அந்த ஒரு கேம் விளாடுவாங்க தெரியுங்களா? இதெல்லாம் வந்து கோயிலில் உட்காந்து விளாண்டுருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய காலத்தில் வந்து விளாண்ட ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. அங் அங்கே எது இருக்காமா? ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே இங்கே பாருங்க, இந்த தூண் ஃபுல்லாக கிடக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சம்மந்தப்பட்டது. இங்கே ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக கிடக்குது இல்லைங்களா? இது ஃபுல்லாகவே கோயில் சம்மந்தப்பட்டது தான். இதை தாண்டி வேற இன்னொரு கோயில் இருக்கா? எங்கே இருக்கு?
அது யாரும்
இதுவா?
இந்தியா தலைமை
நானும் நிறையா ட்ரை பண்ணுவேன்.
விஷ்ணு மாதிரி தான்டா இருக்கு.
மனுஷெல்லாம் கையில் இருக்கிறத வச்சு பார்த்தா விஷ்ணு மாதிரி தான் இருக்குது.
விஷ்ணு வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இந்த
ஆனால் சிவன் விஷ்ணுவை இப்படி வச்சுக்க மாட்டாங்க.
இங்கேயும் விஷ்ணு தான் இருக்கு, அந்த இடத்துலயும் விஷ்ணு தான் இருக்கு. எங்கம்மா இருக்கு இன்னொரு கோயில்?
அது இன்னும் தூரம் போகணும்னா ஒரு ஒன்றரை கிலோ ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
இதே மாதிரி இருக்குமா?
இதே மாதிரிலாம் இருக்காது.
ம்
அது சும்மா ஒரு ஒரு ச ஒரே ஒரு கல்லை மட்டும் சிலை செதுக்கியிருப்பாங்க.
ம்
மற்றெல்லாம் சாமியை அப்போ கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே. அது வந்து முசிறியிலேருந்து ஒருத்தவங்க வந்து கும்பிடுவாங்க, ஒரே ஒரு குடும்பம் மட்டும்.
யார் கும்பிட்றாங்கன்னு தெரியாது. நம்ம மண்ணுக்கடியில் வந்து பார்த்தது இப்போ நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ எக்ஸாக்டாக இந்த இதே லெவல் தான் அங்கேயே இருந்திருக்கு. ஸோ ரெண்டுமே ஒரே சைஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் செட்டாகவே இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த இடத்துல மட்டும் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து அந்த விஷ்ணு விராகம் பிரம்ம விராகம் ரெண்டுமே சேர்ந்துருக்கு. ஆனால் அதை ஃபுல்லாகவே உடச்சி கீழே கிடக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் வந்து அந்த அபிஷேகம் நீர் வெளியே போகிறது இந்த சைடில் தான் இருந்திருக்கும் கோமுகம். ஆனால் அது ஃபுல்லாகவே உடஞ்சி போயிடுச்சு இன்னைக்கு. ஸோ இதை கண்டிப்பாக வந்து யாராச்சும் மீட் எடுத்து இந்த இடத்த வந்து கண்டிப்பாக கோயில் கட்டுவாங்க அப்படின்னு நான் நம்பி இந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்புறோம். இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு சத்தியமாக மனசே இல்லை. இந்த இடத்துல ஏகப்பட்டது இருந்திருக்குங்க, கோயில் இருந்திருக்கு. எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த விழுந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த இடத்துக்கு போகலாம். சுமாராக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இந்த இடத்தையே கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே நாங்கள் ரவுண்ட் அடிச்சிருப்போம். அப்படி எதா யதார்த்தமாக பார்த்துட்டு இருக்கும்போது தான் ரெண்டு அம்மாவை நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த அம்மாங்க இந்த இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. விட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல ஒரு கோயில் தான் இருந்திருக்கு. எல்லாமே ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கிறனால அவங்களால நிறைய இடத்துக்கு வர முடியல. ஸோ இந்த ரெண்டு இளைஞருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே யாருக்காச்சும் தகவல் தெரியப்படுத்துறதுக்காக நிறைய இருந்தாங்க. நாங்கள் வந்த உடனே இடத்த வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த பசங்க ரெண்டு பேருமே வந்து நம்மளை வந்து பார்த்தாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய இடத்த கிட்டத்தட்ட இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் கிட்டத்தட்ட ரொம்ப இடத்துல இருந்து சுற்றி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வந்து சிவனோட நம்ம அடிபாகத்தெல்லாம் நம்ம வந்து கீழே கடந்து நம்ம பார்த்துருப்போம். அதை தாண்டி இந்த இடத்துல நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே அங்கங்கே வந்து நிறைய இடத்துல கிடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஸோ தம்பி உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்,
இவர் பேர் மணிகண்டன். உங்கள் பேர்?
விஜய்.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாகவே என்னால் பார்த்துருக்க முடியாது. அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல, அதாவது அவங்க ஸ்லிப்பர் போடாமல் நிறைய இடத்துல இருந்து எங்களுக்காக தேடினாங்க. ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இடத்த இந்த இடம் வரணும், இந்த இடம் இந்த ஊர் நம்ம எங்கே வரணும், எப்படி இந்த இடத்துக்கு வந்தால் எப்படிமா வரணும். எனக்கே நான் இவ்வளோ தூரம் இந்த இடத்துல இருந்து சுற்றி இருந்தேன். நானும் தீபக்கும் எல்லாரும் சுற்றி இருந்தோம். இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு யாருக்காச்சும் வழி சொல்லணும்னு கேட்டால் கூட எங்களுக்கு தெரியல. அது எப்படி இந்த இடத்துக்கு எப்படிமா வரணும்?
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா மலம்பட்டி கிராமம், பேராம்பூர் கிராமம் மலம்பட்டி. இது இப்போ இலுப்பூர் டு புது trichy மெயின் ரோடு.
ம்
இது வந்து Iluppur to Trichy main road இங்கே வருது.
ம்
இதுலேருந்து அந்த மலையிலேருந்து மலம்பட்டி மலையிலேருந்து அந்த மலம்போட்டிலேருந்து இங்கே ஒரு ரோடு வருது. அது வந்து குவாரிக்கு போகிற ரோடு, அங்கே அங்கிட்டு போகுது.
ம்
அந்த அந்த ரோட்லேருந்து இப்படியே போனோம்னா முத வந்து அந்த இதெல்லாம் போடவே இல்லை, அந்த முள்ளியெல்லாம் போடாமல் இருந்தது. இப்போ முள்ளியெல்லாம் போட்டு அங்கே அடைச்சிருக்காங்க.
ம்
இல்லாட்டி வண்டி கூட இங்கே வந்து அங்கே வந்து நிறுத்திட்டு அப்படியே நம்ம இங்கிட்ட கொஞ்சம் தூரம் தான் நடந்துருக்கலாம். ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு முந்நூறு மீட்டர்லேயே நடந்து வந்துருக்கலாம்.
ம்
இப்போ வந்து உள்ளே வந்துட்டு இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் பார்த்துட்டீங்கன்னா அந்த மண்டபம் இருக்குது, இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இதே மாதிரி பேர பேராம்பூரில் அங்கே ஒரு மண்டபம் இருக்குது.
ம் மொத்தம் மூணு மண்டபம் இருக்கு.
ஆ.
நம்ம ரெண்டு தான் வந்து பார்த்திருப்போம். அந்த இந்த இடத்துக்கு இந்த இடம் ஆக்சுவலாக எங்க இருக்குன்னா இலுப்பூர் மாவட்டம் விழா விராலிமலை வந்து தாலுகா வந்து மலையம்பட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மூணு கோயில் ரொம்ப, அதாவது ரெண்டாயிரம் வருடத்துக்கு மேல இந்த இடத்துல கோயில் வந்து இருந்திருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதுவாவே இடிஞ்சு மண்ணுக்குள்ள ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிட்டு இருக்கு. நான் பார்த்தே கிட்டத்தட்ட நிறைய தூண்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, ஏகப்பட்ட தூண்கள் வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள உள்ள போயிட்டே இருக்கு. இந்த வீடியோவை தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் சொல்றேன், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. பர்டிகுலரா இது யாரால வந்து ரெக்டிஃபை பண்ண முடியுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த இடம் எதனால வந்து இந்த கோயில் இங்க வந்து கட்டப்பட்டது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியட்டும். நன்றி, வணக்கம்.